அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஊர் செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நகர செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் பிறந்த நாள் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் இணைந்து விஜய் கட்டவுட்டிற்கு பாலாபிஷேகம் செய்து மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள்.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம்.
தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுந்தால் விதையாய் எழுவோம். எதிரிகள் எதிரிகள் தம் தம், அலறிட அலறிட தம் தம், அனலென புறப்படு தம் தம், தோழா கெட்டதை கண்டதும் தம் தம், பட்டன சுத்திட தம் தம், கட்டளை இட்டிடு தம் தம், தோழா.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். எரித்தாலும் புதைத்தாலும் அழியாமலே வருங்காலம் பேர் சொல்ல உரமாகுவான்.
உன் ரத்தம் என் ரத்தம் வேற இல்லை, உதிரத்தில் விதைத்தாயே அன்பின் சொல்லை. தலைவா தலைவா உயிர் நீ.
தலைவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி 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 நீதான் என்றும் தளபதி. ஒரு விழி எரிமலை தம் தம், மறுவிழி பனிமலை தம் தம், இவனுக்கு நிகரில்லை தம் தம். தோழா நிலமது அதிர்ந்திட தம் தம், கடலது பொங்கிட தம் தம், கர்ஜனை புரிவான் தம் தம். தோழா.
அச்சங்கள் உனை கண்டு அச்சப்பட உச்சத்தை தொட வேண்டும் முன்னேறு நீ. 10ஓடு 11 நீ இல்லையே, பேர் சொல்லும் ஒரு பிள்ளை நீதானே நீ.
ஊரெங்கும் சந்தோஷம் விளையாடுதே, உன்னாலே அன்பெங்கும் மலை பாயுதே. தலைவா தலைவா உயிர் நீ தலைவா. தளபதி தளபதி எங்கள் தளபதி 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 நீதான் என்றும் தளபதி. தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா. உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம். தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுந்தால் விதையாய் எழுவோம்.
தளபதி தளபதி எங்கள் தளபதி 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 நீதான் என்றும் தளபதி. தளபதி தளபதி எங்கள் தளபதி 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 நீதான் என்றும் தளபதி. தளபதி தளபதி எங்கள் தளபதி தளபதி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.